இன்னைக்கு துக்கத்தோட காணப்பட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, என்னுடைய கஷ்டங்கள்லாம் இவ்வளவு வேதனையில் நான் நோயோட வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு கேளுங்க. கண்டிப்பா அவர் மாற்ற வல்லவரா இருக்காருங்க. இன்னைக்கு அநேக சாட்சிகள் நமக்கு முன்னாடி வந்து நிற்குதுங்க. இன்னைக்கு கேன்சர் நோயிலையும் மற்றும் எய்ட்ஸ் நோயிலையும் இன்னும் அனைத்து முடியாத, குணப்படுத்த முடியாத வியாதிகள்லாம் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கேன்சர்லாம் வந்து ஒரு நல்ல பாம்பு விஷத்துல இருந்து அதுக்கு மருந்து எடுக்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம். ஆனாலும் முற்றிலுமா அந்த கேன்சர் நோயை வந்து குணப்படுத்துறதுக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல. அதை வந்து வராம தடுக்கலாம் கேன்சரை. ஆனா அதை வந்ததையும் அதனுடைய பவரை, அதனுடைய வீரியத்தை வந்து குறைக்கலாம். அந்த மாதிரி வேணா பண்ணலாமே தவிர, ஆனா முற்றிலுமா அந்த கேன்சர் வர முடியாம அழி அழிக்கிறதுக்கு இது வரைக்கும் மருந்து, சரியான ஒரு மருந்துகள் கண்டுபிடிக்க முடியலங்க. ஆனா மனிதனால் கூடாது, தேவனால் கூடுங்க. டாக்டருக்கெல்லாம் ஒரு டாக்டர் இருக்காரு, அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்க. ஒரு ம மரித்த மனுஷனைய உயிரோடு எழுப்பினவருங்க அவரு. லாசர் என்ற ஒரு மனிதன் மரித்துட்டான், இறந்து போயிட்டாரு. அவருடைய சகோதரிகள்லாம் சொல்றாங்க, ஆண்டவரே என்னுடைய சகோதரன் இறந்துட்டாரே, லாசர் இறந்து போயிட்டாரே அப்படின்றாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கல்லறையை தரேன்றாரு. அவங்க சொல்றாங்க, ஆண்டவரே நாருமே, நாலு நாள் ஆயிடுச்சு ஆண்டவரே, நாருமேன்றாங்க. நீ தரேன்றாரு. கல்லறையை திறக்கிறாங்க. லாசருவே எழுந்து வெளியே வான்றாரு. அந்த ஒரே ஒரு வார்த்தை தாங்க. அந்த வார்த்தையில் வல்லமை உண்டு. ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை கட்டுப்பட்டு லாசர் எழுந்து வெளியே வராரு, உயிரோடு எழுந்து வராருங்க. அதனால கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இன்றைக்கு இந்த நோய் வந்து அவருக்கு லேசான காரியம். கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதே நான் உன்னை குணமாக்குவேன்னு கர்த்தராகிய இயேசு சொல்றாருங்க. அவர் தமது வசனங்களை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவிலிருந்து தப்புவிக்கிறார் என்ற வேத வசனத்தின்படி இன்றைக்கு நீங்கள் நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய். நீங்க விசுவாசிங்க, உங்களால் கூடும். கண்டிப்பா உங்களால நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நீங்க தேவனுடைய மகிமையை காணக்கூடும். இன்றைக்கு நீங்க மண்டிட்டு ஆண்டவரை நோக்கி அழுது உங்களை தரையோடு தாழ்த்தி ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னுடைய அந்த வியாதியை எனக்கு குணப்படுத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. உங்களுடைய வியாதி இன்னைக்கு குணமாகுதா இல்லையா பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு யாரோ இங்க ஒருத்தர் இருக்கிறதுக்காக அவருக்காக தான் இந்த வார்த்தைகளை சொல்றாருன்றத கர்த்தர் எங்க மூலமா அதை வெளிப்படுத்துறாரு. நீங்க அதை உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. ஆண்டவரால கூடாத காரியம் மறுபடியும் சொல்றேங்க, ஒன்றுமே இல்லைங்க. அதுவும் நம்ம வந்து பாவங்கள் நம்ம அறிந்து அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நம்ம பாவங்கள் செய்திருக்கலாங்க. அந்த பாவத்தை அறிக்கையிட்டு விட்டுருங்க. வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் அப்படின்னு வேத வசனங்க. அந்த வேத வசனத்தின்படி நீங்க அந்த உங்களுடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு விட்டுருங்க. அந்த பாவம் தான் உங்களுக்கு தடையா இருக்குதுன்னா, அந்த நோய் குணமாகாம தடையா இருக்குன்னா, அந்த பாவத்துக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க கேளுங்க, மன்றாடுங்க. ஆண்டவரே இந்த பாவம் எனக்கு தடையா இருக்குன்னா இன்னைக்கு நான் விட்டுறேன் ஆண்டவரே, கேளுங்க. கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாத்துவாருங்க.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்றாருங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அதனால இன்றைக்கு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்குது என்ற வேத வசனத்தின்படி நம்ம வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க கேட்கும்போது உங்களால கிடைக்காம எதுவுமே போக வாய்ப்பே இல்லைங்க. கண்டிப்பா நீங்க கேட்டு பாருங்க. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள்னு வேத வசனத்தின்படி இன்றைக்கு நீங்க வந்து கேட்டதை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கு யாருக்காவது ஜெப உதவி வேணும்னா கூட எங்க கிட்ட வாங்க, உங்களுக்காக நாங்க ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம்.